மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
இந்த போராட்டத்திற்கு முழக்கங்களை எழுப்பி களமாடி கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய பொருளாளர் மௌலவி ஜே எஸ் ரிஃபாய் அவர்களே, இந்த போராட்ட களத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஷியா ஜமாத்துடைய தமிழ்நாடு காசி பெரும் மரியாதைக்குரிய மொஹிதீன் மெஹதி அவர்களே, சென்னை அண்ணா சாலை தர்காவுடைய மன்சூரியா அவர்களே, கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் சையத் முகமது ஃபாரூக் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் ஆட்சிக்குளம் தாஜுதீன் அவர்களே, மற்றுமுள்ள கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகளே, தலைவர்களே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய போர் எதிர்ப்பாளர்களே, பலஸ்தீன ஆதரவாளர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, மற்றுமுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கடும் மழை இருட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை கூறிவிட்டு இந்த முற்றுகையை தொடங்கலாம் என்று கருதுகின்றேன். america மற்றும் இங்கிலாந்துடைய துணையோடு பாலஸ்தீன பூமி பிளக்கப்பட்டு மண்ணின் மைந்தர்களான பாலஸ்தீனர்கள் யூதர்களால் அகதிகளாக்கப்பட்ட கொடும் துயரத்துடைய வரலாறு இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உலகமெங்கிலும் அகதி முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய துயரங்கள் தீர்ந்த பாடில்லை. அந்த மக்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, உலக மாந்தர்களே, எங்களுடைய பாலஸ்தீன மண்ணிலே அமைதியை ஏற்படுத்தி தாருங்கள், நாங்கள் பிறந்த மண்ணை நாங்கள் ஆள்வதற்கு வாய்ப்புகளை பெற்று தாருங்கள் என்று முழங்குகிறார்கள். ஆனால் சியோனிச israel அமெரிக்காவுடைய துணையோடு ஐக்கிய நாட்டு சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே போட்ட ஒப்பந்தத்தை காலில் போட்டு மிதித்து பாலஸ்தீனத்துடைய மண்களை மண்ணை ஆக்கிரமித்து மண்ணின் மைந்தர்களை உலகமெங்கும் அகதிகளாக அனுப்பி வைத்து தொடர்ந்து காசாவின் மீதும் மேற்கு கரையின் மீதும் அடக்குமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்துதான் மக்கள் ஆதரவோடு தேர்தலிலே வென்ற ஹமாஸ் அமைப்பு காசாவிலே தொடர்ந்து உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடந்த பத்து காலம் பத்து மாத காலமாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தை உலகமெங்கும் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள், சுதந்திர சிந்தனையாளர்கள், சர்வதேச சமூகங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு எல்லா வகையிலும் துணை போய் கொண்டிருக்கிறது america. கடந்த பத்து மாத கால போரிலே இருபத்தி மூன்று லட்சம் பேர் அகதி முகாம்களிலே காசாவிலே தஞ்சமடைந்திருக்கிறார்கள்.
காசா ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஒரு சிறிய நாடு. அந்த சிறிய பூமியில் அறுபது சதவீத கட்டிடங்களை israel தகர்த்திருக்கிறது. அது மட்டுமின்றி கடந்த முன்னூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பயங்கரவாத போரிலே இதுவரை இன்று வரை இந்த நிமிடம் வரை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இங்கே இந்த போராட்ட களத்திலே தாய்மார்கள் அடையாளத்துக்காக வெள்ளை துணி சுற்றப்பட்ட ஒரு போராட்ட வடிவத்தை முன்னிறுத்துகிறார்கள். என்ன தெரியுமா? இந்த முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேரிலே பதினாறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஐந்து வயதிற்கு குறைந்த குழந்தைகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. தொண்ணூத்தி இரண்டாயிரம் பேர் படுகாயப்பட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் நிரந்தரமாக ஊனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி அருமைக்குரிய ஜனநாயகத்தின் செவிகளாகவும் விடிகளாகவும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மிக அதிக அளவிலே பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலால் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சர்வதேச பத்திரிகையாளர்கள் இதுவரை காசாவிலே நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மனிதாபிமான பணிகளுக்காக அங்கு சென்ற ஐக்கிய நாட்டு சபையுடைய தொண்டூழியர்கள் இதுவரை எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் கடந்து அந்த துயரமிக்க பூமியிலே பெண்கள், கர்ப்பிணிகள் மிக அதிகமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நிலை என்ன தெரியுமா? அகதி முகாம்களின் மீது israel தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் அடைக்கலம் புகுந்த அந்த இடத்தின் மீதும் தாக்குதல் நடத்துவதை ஏன் america தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பெண்கள் தங்களுடைய அடிப்படை காலை கடன்களை கழிப்பதற்கு கழிப்பறை வசதிகள் இல்லாத நிலை. ஒருவருக்கு ஐந்து நிமிடம் தேவை என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கழிப்பறைகளுக்காக ஒரு நாள் முழுக்க ஐந்து நிமிடத்தை செலவு செய்வதற்காக பாலஸ்தீன பெண்கள் காத்திருக்கக்கூடிய மோசமான நிலை. உணவுப் பொருள்களை israel தடை செய்திருக்கிறது. குழந்தைகள் பசியின் காரணமாக தங்களுக்கு பாலும் பிரெட்டும் கிடைக்காத ஒரு நிலையிலே பச்சை புற்களை திங்கக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. உலகில் எந்த பிராந்தியங்களிலும் இப்படிப்பட்ட இன அடக்குமுறைகள் நடந்ததில்லை. israel அதை செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த அனைத்து போர்களுக்கும் துணை நிற்பது america. இஸ்ரேலுக்கு எதிராக ஐக்கிய நாட்டு சபையில் உலக நாடுகள் தீர்மானங்கள் கொண்டு வரும் போதெல்லாம் தன்னுடைய ரத்து செய்யும் அதிகாரமான வீட்டோ பவரை பயன்படுத்தி இஸ்ரேலை காப்பாற்றக்கூடிய கொடிய பயங்கரவாதத்துக்கு துணை போகிறது america. அதனால்தான் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய அதே நேரம் இஸ்ரேலுக்கு எல்லா வகையிலும் துணை போகக்கூடிய அமெரிக்காவுக்கு எதிரான கண்டனத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஜனநாயக வழியிலே சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிடக்கூடிய இந்த போராட்டத்தை இப்போது நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் என்பது பாலஸ்தீன மண்ணில் நிரந்தரமாக போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஐநா சபையில் போடப்பட்ட தீர்மானங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். காந்தியின் வழியில் இந்தியாவின் ஆதரவு எப்போதும் பாலஸ்தீனத்துக்கு இருக்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழியில் இந்தியாவுடைய ஆதரவு எப்போதும் பாலஸ்தீனத்துக்கு இருக்க வேண்டும். தந்தை பெரியாரின் வழியில் பாலஸ்தீனத்துக்கு அவருடைய ஆதரவு எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துவது, எங்கு போர் நடந்தாலும் அதை நாம் எதிர்க்கின்றோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடைபெறக்கூடிய போரையும் கண்டிக்கின்றோம். அந்த போருக்கும் america தான் காரணம். அமெரிக்காவுடைய கூலிப்படையான நேட்டோவுடைய தவறான நடவடிக்கைகள் தான் ரஷ்யாவை போருக்கு அங்கே தள்ளி இருக்கிறது. அதே போன்ற ஒரு நெருக்கடியை america மத்திய கிழக்கிலே தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த அநீதிகளுக்கு எதிராக நாங்கள் கூடியிருக்கின்றோம். பாலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் தேவை. america உடனடியாக இஸ்ரேலுக்கு அனைத்து விதமான உதவிகளை நிறுத்த வேண்டும், ஆயுதங்களை நிறுத்த வேண்டும் என்று கோரி இந்த முற்றுகை போராட்டத்தை இப்போது தொடங்குகின்றோம். எங்களுடைய போராட்டம் மழையின் காரணமாக கூட்டம் ஒருபுறம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மழையின் காரணமாக பெண்கள், குழந்தைகள் எல்லோருடைய நலனையும் கருத்திலே கொண்டு இப்பொழுது நாங்கள் ஊர்வலமாக புறப்படுகின்றோம்.